கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஷாலோம் வேதாகம கல்லூரியினுடைய மாணவர்கள் தேவனை துதித்து அவரை ஆராதிக்க வருகிறார்கள். பாடல் குழு தேவனை மகிமைப்படுத்த முடியாது. நம்முடைய ஷாலோம் வேதாகம கல்லூரியினுடைய மாணவர்கள் வந்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள்.
Let's we welcome our Bible College students, Sumathi Sister, Bakia, Valarmathi, Kausalya and Jansi.
ஹல்லேலூயா. ஒரு சில பாடல்களை பாடி ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். நீ மலை மேலுள்ள
பட்டணம் மறைந்து வாழாதே, நீ மறைந்திருக்கும் காலம் அல்ல, எரிந்து பிரகாசி. நீ மறைந்திருக்கும் காலம் அல்ல, எழுந்து ஒளி வீசு. நீ மலை மேலுள்ள பட்டணம் மறைந்து வாழாதே, நீ மறைந்திருக்கும் காலம் அல்ல, எழுந்து பிரகாசி. நீ மறைந்திருக்கும் காலம் அல்ல, எழுந்து ஒளி வீசு. உலகின் ஒளியாய் வாழ தேவன் உன்னை அழைத்தார். அவர் உன்னை சாட்சியாய் வாழ தேவன் உன்னை அழைத்தார். கர்த்தரே தேவன் என்று ஜாதிகள் அறிந்திட சாட்சியாய் நீ வாழ்வாய். நீ மலை மேலுள்ள பட்டணம் மறைந்து வாழாதே, நீ மறைந்திருக்கும் காலமல்ல, எழுந்து பிரகாசி. நீ மறைந்திருக்கும் காலமல்ல, எழுந்து ஒளி வீசு. அழிகின்ற ஜனங்களை மீட்க தேவன் உன்னை அழைத்தார். திறப்பின் வாசலில் நிற்க தேவன் உன்னை அழைத்தார். அறுவடை மிகுதி வேலையாள் குறைவு தேவ ஊழியம் செய்வாய்.
நீ மலை மேலுள்ள பட்டணம், மறைந்து வாழாதே. நீ மறைந்திருக்கும் காலமல்ல, எழுந்து பிரகாசி. நீ மறைந்திருக்கும் காலமல்ல, எழுந்து ஒளி வீசு. இருளின் அதிகாரம் உடைக்க வல்லமை உனக்களித்தார். பூமியில் அக்கினியை இறக்க வரங்களை உனக்களித்தார். பாதாளத்தை வெறுமையாக்கி பரலோகத்தை நிரப்ப திறவுகோல் உனக்களித்தார். நீ மலை மேலுள்ள பட்டணம், மறைந்து வாழாதே. நீ மறைந்திருக்கும் காலமல்ல, எழுந்து பிரகாசி. நீ மறைந்திருக்கும் காலமல்ல, எழுந்து ஒளி வீசு. நீ மலை மேலுள்ள பட்டணம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது ஒரு பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். கரங்களை தட்டி கொஞ்சம் உற்சாகமாக பாடலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அக்கினி மூண்டது, அனல் கொண்டது,
என் இதயம் தியானம் செய்கையில் அக்கினி மூண்டது, அனல் கொண்டது. என் இதயம் தியானம் செய்கையில் வைக்க வந்தேன் பூமியிலே அக்கினி இப்பொழுதே எரிய வேண்டும் ஏங்குகிறார். பற்ற வைக்க வந்தேன் பூமியிலே அக்கினி இப்பொழுதே எரிய வேண்டும் ஏங்குகிறார். பலிபீடத்தில் அக்கினி அவியாமல் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். பலிபீடத்தில் அக்கினி அவியாமல் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அக்கினி, அக்கினி, பரலோக பரிசுத்த அக்கினி, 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 பரலோக பரிசுத்த அக்கினி. அக்கினி மூண்டது,
அனல் கொண்டது என் இதயம் தியானம் செய்கையில். அக்கினி மூண்டது, அனல் கொண்டது, என் இதயம் தியானம் செய்கையில். அதிசய அக்கினி, அழைப்பு விடுக்கும் அக்கினி, அசுத்தம் நீக்கி அனுப்புகின்ற அன்பு அக்கினி. அதிசய அக்கினி, அழைப்பு விடுக்கும் அக்கினி, அசுத்தம் நீக்கி அனுப்புகின்ற அன்பு அக்கினி. சுட்டெரிக்கும் அக்கினி, சுத்திகரிக்கும் அக்கினி, பரிசுத்த ஸ்தலமாக்கும் தூய அக்கினி. சுட்டெரிக்கும் அக்கினி, சுத்திகரிக்கும் அக்கினி, பரிசுத்த ஸ்தலமாக்கும் தூய அக்கினி. அக்கினி, அக்கினி, பரலோக பரிசுத்த அக்கினி. அக்கினி, அக்கினி, பரலோக பரிசுத்த அக்கினி. அக்கினி மூண்டது, அனல் கொண்டது, என் இதயம் தியானம் செய்கையில். அக்கினி மூண்டது, அனல் கொண்டது, என் இதயம் தியானம் செய்கையில். வழி நடத்தும் அக்கினி, வாழ வைக்கும் அக்கினி, போகும் பாதை காட்டுகின்ற புனித அக்கினி. வழி நடத்தும் அக்கினி, வாழ வைக்கும் அக்கினி, போகும் பாதை காட்டுகின்ற புனித அக்கினி. வெளிச்சம் தரும் அக்கினி, விலகாத அக்கினி, வேண்டுதல் செய்யும் போது இறங்கும் அக்கினி. வெளிச்சம் தரும் அக்கினி, விலகாத அக்கினி, வேண்டுதல் செய்யும் போது இறங்கும் அக்கினி. அக்கினி, அக்கினி, பரலோக பரிசுத்த அக்கினி. அக்கினி, அக்கினி, பரலோக பரிசுத்த அக்கினி. அக்கினி மூண்டது, அனல் கொண்டது, என் இதயம் தியானம் செய்கையில். அக்கினி மூண்டது, அனல் கொண்டது, என் இதயம் தியானம்
ஹல்லேலூயா. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழிநடத்தின ஆண்டவர் இன்று நம்மோடு இருக்கிறார். இன்று நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது நம்மையும் அவர் வழிநடத்துவார். ஹல்லேலூயா. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். சுட்டெரிக்கும் அக்கினி, சுத்திகரிக்கும் அக்கினி, பரிசுத்த ஸ்தலமாக்கும் தூய அக்கினி, வெளிச்சம் தரும் அக்கினி, விலகாத அக்கினி, நாம் வேண்டுதல் செய்யும் போது நமக்கு பதிலளிக்கும் அக்கினியாய் அவர் இறங்கி இருக்கிறார். ஹல்லேலூயா.
Jesus, praise God.